வணக்கம், ஆதரவு எங்களுக்கு எனக்கும்.
ஹலோ ஹலோ ஹலோ.
வணக்கம், உங்க ஆதரவு எங்களுக்கு எனக்கும்.
ஐயா மாதிரி ஆத்த மாதிரி வணக்கம், உங்க ஆட்சி கிடைக்க வேணும் எனக்கு. அண்ணன் மாதிரி தம்பி மாதிரி வணக்கம், உங்க அன்பு தானே கிடைக்க வேணும் எனக்கு. அத்தை மாதிரி மாமா மாதிரி வணக்கம், உங்க பொண்ணு கொடுக்க வேணும் எனக்கு. போடா. அத்தை மாதிரி மாமா மாதிரி வணக்கம், உங்க பொண்ணு கொடுக்க வேணும் எனக்கு. அடி சித்தி மாதிரி சித்தம்மா மாதிரி வணக்கம், நீங்க சிரிச்சாக்க நல்லா இருக்கு.
வணக்கம், உங்க ஆதரவு எங்களுக்கு எனக்கும்.
அப்பா மாதிரி அம்மா மாதிரி வணக்கம், உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கு.
வணக்கம், ஆதரவு எங்களுக்கு எனக்கும்.
அடே அப்பா மாதிரி அம்மா மாதிரி வணக்கம், உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கு. அடே தம்பி மாதிரி பாப்பா மாதிரி வணக்கம், உங்க தயவு தானே கிடைக்க வேணும் எனக்கு.
வணக்கம், உங்க ஆதரவு எங்களுக்கு எனக்கும்.
அடே ஐயா மாதிரி ஆத்தா மாதிரி வணக்கம், உங்க ஆட்சி கிடைக்க வேணும் எனக்கு. அண்ணன் மாதிரி தம்பி மாதிரி வணக்கம், உங்க அன்பு தானே கிடைக்க வேணும் எனக்கு. அடே அப்பா பக்கமெல்லாம் சூப்பரியா. இங்கிட்ட எங்க வாத்தியார் வந்திருக்காரு, அங்கிட்ட என் மாமே வந்திருக்காரு. இப்படிலாம் வந்தாத்தான் நாங்கெல்லாம் உண்மையிலே சொல்றேன், ஆஸ்பத்திரியில படுத்திருந்த வந்த நடிகர் கூட ஒரு உணர்ச்சி பூர்வமா பாட முடியும். ஏன்னு கேட்டீங்களா, எவ்வளவு ரன்னிங்கு கூடயே வர முடியல, அப்படி போய்கிட்டு இருக்கு. அப்படி எல்லாம் இருந்தாலும் ஏன் மாமா ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும்.
என்னடா சொல்ல போற?
ஆனா வெளி ஊர்கள்ல வெளி மாவட்டங்கள்ல எத்தனையோ ஊர்கள்ல போய் நம்ம நாடகம் நடிச்சிட்டு வந்துடுறோம்.
ஆமா,
ஆனா உள்ளூருக்குள்ள நடிக்கிறது கொஞ்சம் சிரமம் தான்.
கஷ்டம்தான், கொஞ்சம் கொஞ்சம் வெக்கம் இருக்கும்.
ஏன்னு கேளுங்க, இந்த மேடைக்குள்ள நீ எப்ப வெளியில வருவன்னு கேட்க வந்த ஆள் மட்டும் ஒரு 70 பேர் இருக்கும். அந்த 70 பேர் நிறைய போதும். என்னத்த சொல்ல, நீ கால் அப்படி போயிருச்சு. அப்படி இல்லை இருந்தாலும் அமைதி அமைதி அமைதி. அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு என்ற வள்ளுவர் குரலுக்கு ஆதி சிவனார் திருவாயில் உருவாகி அகஸ்தியனை அரவணைப்பில் உருவெடுத்து பாவேந்தராவில் மூவேந்திர மடியிலும் முச்சங்கதி அடையில் பிரபலித்த இயல் இசை நாடகம் என்று சொல்லக்கூடிய முத்தமிழை கொண்டு நடக்கக்கூடிய நாடகத்தை காண வந்த பெரியவர்களுக்கும், ஆமா என்ன சரக்கு, சரி சரி, கற்பை அணிகலனாக்கி அன்பை கருணையாக்கி கணவனே கண்கண்ட தெய்வமாக கருதி அதிகாலையிலே எழுந்தவுடன் கணவருடைய பாதத்தை தெய்வமாக தொட்டு வணங்கக்கூடிய என்ன பார்த்த ஆத்தாமார்களுக்கு இப்பதான் கூட்டத்தில் உள்ள பெண்கள் பூரா நினைப்பாங்க, நம்ம என்னைக்குடா புருஷங்கால தொட்டு கும்பிட்டு அந்த பப்புனு கரையை பிடிச்சி சொல்றானே.
ஏடா யாரு?
தொட்டு கும்பிட்டாங்க. எப்ப தொட்டு கும்பிட்டாங்க? 50-60 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பெண்கள்லாம் தொட்டு கும்பிட்டாங்க.
ஆமா, எப்படி?
நான் பார்த்திருக்கேன் எங்க வீட்டுல, எங்க ஐயா வயக்காட்டுல போய் விவசாய வேலையை பூரா முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாருன்னா எங்க அப்பத்தா அவருக்கு வயிறார சாப்பாடு போட்டு கட்டில உட்கார வச்சு அவர் இதை பிடிக்கும், காலை பிடிக்கும்.
சரி,
நீ ஏன்டா உசுறு வருது மாதிரி காலை பிடிக்கும், காலை பிடிச்சி தொட்டு கும்பிடு. இந்த ஜென்மம் முழுவதுமாக என்னைய சென்னையாக்க பிறந்தவர், துணையாக்க பிறந்தவர், நீங்களும் நல்லா இருக்கணும் நானும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தொட்டு கும்பிட்டுருக்கு நான் பார்த்திருக்கேன்.
ஏய் எப்படி சொல்றா?
ஆனா இப்ப எந்த பெண்கள் தொட்டு கும்பிடுறாங்க?
ஏன்?
அப்படியே தலையில மாறி போச்சு. ஒவ்வொரு வீட்டுல ஆம்பளை ஆளு முத கட்டு முத என்ன ஒண்ணு உண்மைனா பொம்பளை ஆளு விடிய காலையில எந்திரிச்சு வாசல் தெளிப்பாங்க, நியாயமானது.
ஆமா.
ஒவ்வொரு வீட்லயும் பொம்பளை ஆள் எந்திரிக்கிறாங்களோ இல்லையோ, விடிய காலை 4 மணிக்கெல்லாம் ஆம்பளை ஆள் எந்திரிச்சிரு.
எதுக்கு?
எந்திரிச்சு பொண்டாட்டி காலை தொட்டு கும்பிடுறேன்.
ஏய் என்ன உண்மை வராது?
ராத்திரி அடிச்ச சரக்கு கொஞ்சம் ஓவர் ஆகி போச்சு, தலைவலி விண்ணு விண்ணு தெரிக்குது, கட்டிங்க போட்டாத்தே சரி வரும், ஒரு 100 ரூபா இருந்தா கொடு, அதுல கொஞ்சம் அசந்து வரத்தா கொலுசை கழட்டிட்டு போயிடுறாங்க இங்கெல்லாம். ஆமா, என்னை பார்த்தா ஆத்தா மார்க்க நிறைய இருக்கு. ஏன் உங்ககிட்ட ஒரே ஒரு சின்ன இது சொல்லிக்கிறேன். ராத்திரியில படுக்கும்போது இந்த கழுத்துல ஓடுற செயின், கையில ஓடுற அந்த வளையல், கொலுசு கிலுசு எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு படுங்க.
ஏன் மாப்பிள?
அப்புறம் அதை காணா இதை காணாம்னு யாரையும் குத்தம் சொல்லக்கூடாது. இன்னைக்கு அப்படி காலம் போய்கிட்டு இருக்கு. வேற எங்கேயும் போக வேணாம்யா, எங்க ஊர் தான், சொந்த ஊர் தான், இங்கே கேட்டு பார்ப்போம்.
சரி.
ஏன்னா ஆண்களுக்கு இணையா பெண்கள் நிறைய உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா.
அவங்ககிட்ட ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்போம். யார் யாரும் உண்மையை சொல்லி குலதெய்வத்தை மனசுல நினைச்சு கையை தூக்குறாங்களோ தலைக்கே 500 ரூபா தரலாம் இருக்கேன்.
500 ரூபா.
500 ரூபா தரலாம் இருக்கேன்.
அதான் ஏன் மாப்பிள்ள இந்த ஒரு மஞ்ச பை கொண்டு வந்தீங்களே, நீங்க தானே இன்னைக்கு அமைப்பு, அது பணம் கட்டா?
ஆமா, பணம் கட்டுதேன். ஆமா, கேள்வி என்ன கேள்வி? நான் விடிய காலையில எந்திரிச்சதும் என் வீட்டுக்காரு காலை தொட்டு கும்பிட்டுட்டேன், மற்ற வேலையே பார்ப்பேன் அப்படின்னு சொல்ற என்ன பத்தி ஆத்தா மருந்த கையை தூக்க வைப்போம், தலைக்கு 500 ரூபா.
மாப்பிள்ள நீங்க சொன்னது சரியா கேட்கல போல, கொஞ்சம் உரக்க சொல்லுங்க போய்.
சரியா கேட்கலையா? அப்ப இந்த மைக்கில பேசுறேன்,
அந்த மைக்கில பேசாதீங்க, மாமா மைக்கில வந்து பேசுங்க. எந்த மைக்கில?
அந்த மைக்கு ஒரு வாரம் லீவ் விட்டுருக்கு. விடிய காலை எந்திரிச்சதும் என் புருஷன் காலை தொட்டு கும்பிட்டு,
ஏய் நல்லா விடிய காலம் எந்திரிச்சதா?
விடிய காலை எந்திரிச்சதும் அதுக்குள்ள குழந்தை நேரத்துக்கு தொண்டை கட்டி வைக்கலாம்னு பாக்குறீங்க. விடிய காலையில எந்திரிச்சதும் என் புருஷன் காலை தொட்டு கும்பிட்டுட்டேன், மற்ற வேலையே பார்ப்பேன் அப்படின்னு சொல்ற என்ன பார்த்தா ஆத்தா மாதிரி இருந்தா கையை தூக்க தலைக்கு 500 ரூபா தரேன், பையில பணம் கட்டி வச்சிருக்கேன். அவ்வளவுதான், ஒத்த ஓட்டு விழுகல பூரா டெபாசிட் எழுந்துருச்சு. இதுல வந்து என்ன தெரியுது?
என்ன இருக்கு மாப்பிள்ள, என்ன காரணம்?
அவங்க ஏன் தூக்க மாட்டாங்க? அவங்க தூக்கிடுவாங்க, ஆனாலும் மனசு ஊர்த்துது.
கோயில் விசேஷம்.
அவை பாட்டுக்கு கோயில் விசேஷம் குலதெய்வத்தை மனசுல நினைச்சு கையை தூக்கணும் வேற சொல்றியான். நம்ம வாட்டுக்கு 500 ரூபாய் வாங்கிடலாம்னு சொல்லி கையை தூக்கிட்டோம்னா, பொய்ய சொல்லி கையை தூக்குனா கையை வாட்டுக்கு வடக்கு வடக்குன்னு இழுத்துக்கிடுச்சுட்டா என்ன செய்யறதுன்னு சொல்லி தூக்க மாட்டாங்க. ஆனா இன்னொன்னு நினைக்கிறாங்க.
தெய்வ பக்தி. என்ன
என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க மனசுல ஒண்ணு நினைக்கிறாங்க, அந்த எடுவட்ட முண்டை பையில வீட்டுல வச்சு சோறாக்கி போடுறதே பெரிய விஷயம், அவன் காலை வேற தொட்டு கும்பிட சொல்றா இழிச்சா பழட்டி என்னைய நினைக்கிறாங்க.
என்ன நினைக்கிறாங்க? சபாஸ்.
இன்னைக்கு அப்படி போய்கிட்டு இருக்கு. அப்படி இல்ல இருந்தாலும் இங்க நம்ம கூட்டம் முன்னாடி நிறைய இருக்காங்க.
மாப்பிள்ள பெண்கள்கிட்ட கேட்டீங்க, தாய்மார்கள்ட்ட, நம்ம ஆண் வர்க்கத்திட்ட கேட்கணும்ல, இருக்கா?
ஆமா, அவங்களுக்கு கேள்வி இருக்கு. ஆமா, முன்னாடி நிறைய உட்கார்ந்துருக்காங்க, கேட்காம போவனா?
சரி, அவங்களுக்கு 500 ரூபா கொடுத்தா அவங்க பதில் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தீங்க,
நான் இவங்களுக்கு வேற பரிசு வச்சிருக்கேன்.
அது என்ன பரிசு?
பரிசு இருக்கு, நான் கேள்வியை சொல்லிட்டு பரிசை சொல்றேன். கேள்வி என்ன கேள்வி? நான் வேலைக்கு போயிட்டு வந்ததும் என் பொண்டாட்டி எனக்கு வயிறார சாப்பாடு போட்டு வச்சிருத்தேன், மற்ற வேலையே பாப்பா அப்படின்னு சொல்ற அம்மா வீட்டுல இருந்தா கையை தூக்கு, தலைக்கு ஒரு கோட்டு.
டேய், டேய், டேய். பொய் சொல்லாத.
மாப்பிள மாப்பிள இங்க
ஒண்ணு ஒரு ஓட்டு விழுகுது உங்களுக்கு இல்ல, ஊர்ல கேட்கிறேன்.
நீ எங்கடா வாங்கி கொடுத்த?
நீங்க ஒரு ஓட்டு காணாது உங்களுக்கெல்லாம். ஊர்ல கேட்கிறேன் கேள்வி என்ன கேள்வி? நான் வேலைக்கு போயிட்டு வந்ததும் என் பொண்டாட்டி எனக்கு வயிறார சாப்பாடு போட்டு வச்சிருக்கேன், மற்ற வேலையை பாப்பா அப்படின்னு சொல்ற அம்மால இருந்தா கையை தூங்க, தலைக்கு ஒரு கோட்டு, டைம் பண்ற அம்மு. ஒருத்தர் தூக்குனாரு, அது கல்ல ஓட்டு இப்படி தூக்கிட்டு இப்படி இறக்குற என்னது? ஒரு சரி, ஒரு ஓட்டு விழுகுது. அவர் எதுக்கு தூக்குனாருன்னு எனக்கு தெரியும். ஒரு ஓட்டு வாங்கி தரேன், அதை எதுக்கு சும்மா விடன்னு சொல்லி தூக்கிட்டாரு. ஆனா அவர் வீட்டுல போய் பார்த்தோம்னு வச்சுக்க, ஆனா அவர் தான் காலையில ஒலையே வச்சுக்கிட்டு இருப்பாரு. இன்னைக்கு கால் அப்படி போயிருச்சு, என்னத்த சொல்ல, இன்னைக்கு ஆம்பளைக்கு நிலைமை அப்படி போயிருச்சு.
மாப்பிள்ளையை நான் நேற்று ஒரு ஊருக்கு போயிருந்தோம்னே, அந்த ஊர்ல இந்த கேள்வியை கேட்டோம்னா ஒரு 51 பேர் முன்னாடி ஒரே மாதிரி வெள்ளை வேட்டை சட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருந்தாங்க.
ஆமா, உண்மையிலே
அதுல 50 பேர் கையை தூக்கிட்டாங்க, ஒரே ஆள் மாத்திரம் தூக்கல.
உண்மையாக தூக்குனாங்க.
சரி, ஏதோ ஒரு புட்டாடி கூட சண்டையா இருக்கும் போல அந்த பக்கம் தனியா வந்தார். நாங்க 2 பேரும் போய் கேட்டோம், ஏனே 50 பேர் தூக்குனாங்களே, நீங்க ஏனே கையை தூக்கல அப்படின்னு.
மேடைக்கு பின்னாடி தான் வச்சு கேட்டான்,
ஏப்பா அவ அடிச்சு உலக்கிட்டு அடிச்சு கையை இறக்கி விட்டாப்பா.
இப்படி இறங்கிக்கிச்சான் கை, அதனால தூக்க முடியலன்ட்டாரு. அவர் ஒரு கோட்டு வாங்கி தரோம்னு சொல்லி தூக்கிட்டாரு. ஆனா அன்னைக்கு நடந்த மாதிரி இங்கே கிடையாது. அப்படி எல்லாம் இருந்தாலும் உடன் பிறவாத சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் இளைஞர்களுக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாமல் முறையோடு காவல் பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய உயர்ந்த காவல்துறை சார்பு அதிகாரி ஐயா அவர்களுக்கும் போன்ற கலைஞர்களுக்கும் மற்றும் பக்க மேளமாகவும் பக்கா மேளமாகவும் இங்கே அமர்ந்து இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திருச்சியை சேர்ந்த அடைக்கலம் சாமி அவர்களது இசை குழுவினர்களுக்கும் மற்றும் சிறந்த முறையிலேயே நாங்கள் எல்லாம் சிறிதளவில் பேசினாலும் உங்களுடைய காதுகளுக்கும் செவிகளுக்கும், ஆமா மைசெட்டு சொல்லவே தேவையில்லை.
போ.
ஏற்கனவே மலையில 4 மணிக்கெல்லாம் எத்தனை பெட்டி சார்ஜ் வச்சாங்களே சொன்னானே, அப்ப ரேட்டு ஏற்றி பேசிருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா, சிறந்த முறையிலே ஒளியன் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறந்த ஒளிபெருக்கி நிலையத்தாருக்கும் அதிலே பணிபுரியக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் சுற்று வட்டாரத்திலிருந்து நாடகத்தை காண்பதற்காக வருகை தந்துள்ள ஏனைய நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தை உள்நாடு மட்டுமல்லாது வெளிநாடுக்கெல்லாம் ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய நமது நரிக்குடிக்கு அருகாமையில உள்ள குருவியேந்தலை சேர்ந்த அன்பு அண்ணார் பாண்டி ஒளிபெருக்கி இல்லத்தாருக்கும் அதிலே பணிபுரியக்கூடிய அன்பு அண்ணார் அவர்களுக்கும் சிறந்த முறையிலே எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளருமாகிய நான் தான், வேற யாரும் இல்ல, என்னைய ஒரு அமைப்பாளர்னு போட்டிருக்காங்க. ஆனா நீங்க தான் எந்த ஒரு குத்தம் குறை இருந்தாலும் இந்த வந்துட்டியாப்பா, சரி சரி, எந்த ஒரு குத்தம் இருந்தாலும் நீங்க தான் வந்து ஏத்து என்னை ஏத்துக்கிறேன்னா நான் வளர்ந்ததும் போட்டுக்காரில இருந்து இங்கேதான், என்னை வளர்த்தது நீங்க தான், எந்த ஒரு குற்றம் குறை இருந்தாலும் நீங்க தான் ஏத்துக்கணும்னு சொல்லிக்கொண்டு வந்துள்ள இசைக்கலைஞர் சார்பாக சித்தாந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களது கலைக்குழு சார்பாக சித்தாந்த நன்றி என்று வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆமா, அடேப்பா வசனத்துக்கெல்லாம் வச்சுக்கிறீல்ல. ஆமா பரவாயில்ல, அப்படி இருக்கணும். அப்படி இருந்தா தான் பக்கமால சுதாரி பார்த்தா தான் எங்களுக்கு ஒரு ஆர்வம் கிடைக்கும்.
அது 1 மணி நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு. நாடகத்தை ஆரம்பிச்சு கூத்துல கோமாளி வெளியில வந்தாச்சு. கூத்துல தான் அப்புறம் நான் சூத்துலண்டா சொன்னேன். கூத்துல கோமாளி வெளியில வந்தாச்சு. கூட்டம் கூடியாச்சு, அருமையான கூட்டம். ஆமா, உண்மையிலே சொல்ல போனா எங்க ஊர்ல எப்பயுமே கூட்டம் கூடும். நான் சொன்னேன் இல்ல, எப்பயுமே எங்க ஊர்ல கூட்டம் கூடும். ஆனா இந்த கூட்டம் இப்போ கூடுறது பெரிய விஷயம் கிடையாது. விடிய வரைக்கும் இருக்கணும். விடிய வரைக்கும் இருந்தாத்தான் நாங்க என்ன பண்றோங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்க வாட்டுக்கு பாதியிலே பப்புன் டான்ஸ் முடிஞ்சது எந்திரிச்சு போயிட்டு இந்த 100 நாள் வேலையிலையும் டீ கடையில போய் எங்களை புரளி பேசக்கூடாது. இந்த அந்த பப்புனை போட்டுருந்தா பொழந்து தள்ளியிருப்பாரு, இந்த டான்ஸை போட்டுருந்தா பரட்டு பாவடை கிழிச்சிருக்கும் அப்படின்ட்டு எங்களை புரளி பேசக்கூடாது. நீங்க விடிய வரைக்கும் இருந்தா தான் நாங்க என்ன பண்றோங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன் சொல்றேன், சமீபத்துல இதே போல திண்டுக்கல் நாடகம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் தான் பப்பனுக்கு போயிருக்கேன்.
சரி.
திண்டுக்கல் டவுன் நாடகம். அந்த சுத்துப்பட்டி 18 கிராமமும் அந்த மேடைக்கு வந்திருக்காங்க நாடகம் பார்க்க.
சரி.
நான் ஒரு 10 காலத்துல இவ்வளவு கூட்டம் இருக்காங்களே அப்படின்ட்டு 5000 பேர் குறையாம உட்கார்ந்துருந்தாங்க.
ஓஹோ.
இந்த கூட்டத்தை உடனே போய் பார்க்கணும்னு 10 காலுக்குலாம் மேக்கப் பண்ணி வெளியில ஓடியாந்துட்டேன்.
சரி.
நாடகம் vallithirumana nadgam. கோமாளி வந்துட்டேன், கூத்த ஆற வந்துட்டேன்னு இல்ல. கூட்டத்துல இருந்து ஒரு பெரிய மனுஷன் நல்ல வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டியிருந்தார்.
சரி.
மீசை மட்டும் இந்த தட்டி மீசை. ஒரு பெரியவர் எந்திரிச்சார். எந்திரிச்சு இப்படி கையை காமிச்சார். கையை காமிக்கவே என்ன கையா, நான் கூட ஊர்ல முக்கியமான ஆளா இருப்பார் போல, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டியிருக்காரு அப்படின்ட்டு ஐயா என்னங்க ஐயா சொல்லுங்கய்யான்ட்டு அவர் ஒரு வார்த்தை சொன்னார்.
ஓ, வெள்ளை வெட்டி வெள்ளை என்ன
தம்பி பப்புனுக்கார தம்பி, நீ நடிச்சதும் போதும் பொழந்ததும் போதும், உள்ள போயிட்டு டான்ஸுக்கார பிள்ளைய வர சொல்லுண்டார்.
இந்த வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை இருக்கும்.
ஆமா சரி, நான் கூட ஊர்ல முக்கியமான ஆளா இருப்பாரு, ஒருவேளை ஆட்டத்தை விரும்புறாரு போல அப்படின்ட்டு பப்புனுக்கு வேலையை நோட்டீஸ் படிக்கிறதே பறக்குன்னு பேர்களை பூரா படிச்சு விட்டுட்டு உள்ள போயிட்டேன்.
சரி.
சரி.
10:30க்குலாம் டான்ஸ்கார பிள்ளைய வெளியில அனுப்பிட்டேன்.
ஆ
அந்த பிள்ளை அங்க இருந்து ஆடி வருது. ஆத்தாடி என்ன உடம்பு அப்படின்னு ஆடி வந்துச்சுல.
அந்த பிள்ளை வரதான் செய்யும். ஆ
திரும்படி அந்த பெரியவர் எந்திரிச்சார். ஒரு மசுறு உடம்பு இல்ல, ஒழுக்கமா உள்ள ஓடி லூசு முண்டை போயிட்டு ஒழுக்கமா வள்ளியை வர சொல்லுண்டார்.
ஆ
சரி, ஒருவேளை கதையை விரும்புறாங்க போல, வள்ளியை எவ்வளவு ஆர்வமா கேட்கிறாங்க அப்படின்ட்டு எல்லா ஊர்களுமே 12:30 1 மணிக்கு தான் வள்ளியை அனுப்புவோம்.
சரி. ஆமா.
அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா 11 மணிக்கெல்லாம் சரியா அனுப்பிட்டோம்.
ஆ
வள்ளியம்மா அங்கிருந்து பாடி வராங்க. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா அப்படின்ட்டாங்கல்ல.
ஆ
திரும்படி அந்த வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டங்கால எந்திரிச்சிட்டேன்.
சரி.
எந்திரிச்சு ஒரு வார்த்தை சொன்னேன், தங்கச்சி வள்ளியம்மா, நான் உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன், ஒழுக்கமா உள்ள போயிட்டு நாரதரை வர சொல்லுண்டார்.
ஆ
சரி, ஒருவேளை கதையை பாட்டை விரும்புறாங்க போல, ரொம்ப நாரதருக்கு சொந்தக்காரா இருப்பார் போல, இவ்வளவு ஆர்வமா நாரதர் கேட்கிறாரு அப்படின்ட்டு எல்லா ஊருமே 1:30 2 மணிக்கே நாரதரை வெளியில அனுப்புவோம்.
ஆமா. ஆ ஆ
அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா 11:30க்குள்ள நாரதரை வெளியில அனுப்பிட்டான். நாரதர் அங்கிருந்து பாடி வர்றாரு. நாராயணா என்னும் பாராயணம்டார்ல. திரும்படி அந்த இடவிட்ட பையன் எந்திரிச்சு தொலைஞ்சிட்டேன்.
சரி.
எந்திரிச்சு ஒரு வார்த்தை சொன்னேன், நாராயணன் எல்லாம் பெயிண்ட் அடிக்கும் போது சார கயிறு அந்து வந்து செத்து போய் 8 வருஷம் ஆச்சு, நீ எதுக்கு அவனை தேடிக்கு தெரியல, ஒழுக்கமா உள்ள போயிட்டு முருகனை வர சொல்லுண்டார்.
என்ன சொன்னாரு? ஆ
ஓஹோ,
ஆ
சரி, ஒருவேளை தெய்வ பக்தியோட இருக்காங்க போல, ஆமா முருகன் பக்தி இல்ல
முருகன் பக்தி.
ஆ
அப்படின்ட்டு எல்லா ஊர்களுமே 4 மணி 4:30க்கு முருகனை வெளியில அனுப்புவோம்.
ஆமா.
அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா 12 மணிக்கு வெளியில அனுப்பிட்டான்.
ஆ
முருகன் பாடி வராரு. சம்போ மகா அப்படின்ட்டார்ல.
ஆ
போகல.
திரும்படியும் அந்த பெரியவர் எந்திரிச்சிட்டாரு.
சரி.
எந்திரிக்கவே எனக்கு உசிரே போயிருச்சு. நான் படக்குன்னு வெளியில ஓடி வந்துட்டேன். ஐயா நுப்பாட்டுங்க, நீங்க ஊர்ல பெரிய ஆளா இருங்க இல்ல முக்கியமான ஆளா இருங்க, என்ன செய்யுங்க, நாடகக்காரங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, உங்க வீட்டு கிள்ளிக்கிற மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஆ
இல்ல கேட்கவும் அப்பதான் அவர் ஒரு வார்த்தை சொன்னார். இல்ல தம்பி வேற ஒண்ணும் இல்ல, நான் பக்கத்து ஊர்ல இருந்து நாடகம் பார்க்க வந்தேன்.
ஆ சரி.
வரும்போது இந்த லோக்கல் சரக்கு 145ல 2 கோட்டை வாங்கி குடிச்சு புட்டேன்.
ஆ
என்னால உட்கார முடியல, குறுக்கும் கிடக்குது, தலையும் வலிக்குது.
ஆ
அதே வந்தது வந்துட்டா ஆளுகளை பூரா பார்த்துட்டு போயிருந்து வர சொன்னேன். நான் போயிட்டு வரேன் தம்பிட்டு அந்த ஆள் கிளம்பிட்டேன். கடைசியில உள்ளூர்காரங்க எப்பறம் 6 மணி 7 மணிக்கு முடிக்கிற நேரத்தை 12 மணிக்கு முடிச்சீங்கன்னா அவங்க கடைசியில உங்க நாடகக்காரங்க பூரா கையில வேலை விடுறோம், காசு கொடுக்குற மாதிரி தெரியல.
ஆ சரி.
கடைசியில உள்ளூர் கோவில்ல கூட்டு போய் ஆளுக்கு 10 பாட்டு படிக்க வச்சுட்டு காசு கொடுத்தாங்க.
இல்ல அந்த வெள்ளை வீட்டுக்காரன் அந்த
ஆ.
அப்படி போய்கிட்டு இருக்கு நாடகக்காரங்க நிலைமை.
இல்ல இல்ல அந்த
ஆனா நம்ம ஊர் அப்படி கிடையாது. நாடகத்தை ரசிக்கக்கூடிய ஊரு, நாடக கலைஞர்களை மதிக்கக்கூடிய ஊரு, நாடக கலைஞர்கள் இருக்கக்கூடிய ஊரு. ஏன்னா என் தம்பி இப்ப மிருதங்க பழகிக்கிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் மாப்பிள்ளை ஒருத்தன் ஆல்ரவுண்டு பழகிக்கிட்டு இருக்கான். நாடக கலைஞர்கள் வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஊரு. நீங்க தான் ஆதரவு கொடுக்கணும் என்று சொல்லிக்கிட்டு
இந்த நாடகத்தில் பப்புனாவும் சிரிப்பு நடிகராகவும் இந்த நாடகத்தை மிக மிக சிறப்புடன் நாடக நல்லதொரு நாடகரை கொண்டு அமைத்து கொடுத்த அன்பு உள்ளம் பேராண்டி ஆனந்த் அவர்களுக்கு மேலக்கண்டமங்கலம் கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறோம்.
ரொம்ப பணிகிறானே.
உயர்திரு காவல்துறை அதிகாரி அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கப்படுகிறோம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், திருச்சியில் காவல்துறை அதிகாரி அவர்களை மேடைக்கு வருமாறு மேலக்கண்டங்குளம் கிராம பொதுமக்கள் சார்பாக அன்புடன் அழைக்கப்படுகிறோம்.
ஹலோ. இருக்கு இருக்கு. தமிழ்நாட்டின் கௌரவத்தை கட்டி காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய இன்னைக்கு நம்ம எல்லாம் சந்தோஷமா இருக்கோம்டா அவங்கதான் காரணம். திருச்சுழியை சேர்ந்த உயர்ந்த காவல்துறை சார்பு அதிகாரி அவர்களுக்கு விழா கமிட்டியார் சார்பாக மேலக்கண்டமங்கலம் கிராமத்தார் சார்பாக கொண்டாடி விட்டு போய் கையில் எடுக்கிறதா சும்மா இப்படியே உட்காந்துக்கிட்டே இருப்பீங்க. 100 நாள் வேலையில உட்காந்தது மாதிரி. ஆமா, அவங்களும் சொல்லத்தையும் செய்யற. காவல்துறை என்பது உண்மையிலே நம்மளுக்கு நண்பன் தான். நம்ம தான் பயப்படுறோம், போலீஸ்காரர் இருக்கா போலீஸ்காரர் இருக்கான்னு. போலீஸ்காரர் உண்மையிலே பழகணும்னா நிறைய பேர் போலீஸ்காரர் உங்களுக்கு தெரியும், மேலூர்ல நம்மளுக்கு எத்தனை போலீஸ்காரர் பழக்கத்துல இருக்காங்க. அத்தனை போலீஸ்காரெல்லாம் உண்மையிலே நம்ம உண்மையா பழகணும்னா உண்மையா செய்வாங்க. அவங்க சொல்றதுக்கு அவங்க சட்டத்துக்கு தான் வந்து அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க வந்து எங்க வீட்டுல வந்து சிமெண்ட் ஏத்தி வை கல் ஏத்தி வைன்னு சொல்லல, உங்களை அந்த ஹெல்மெட் போட சொல்றாங்க. அதுக்கப்புறம் வண்டியில வரையில 3 களவாணி பயல்கள்லாம் சேர்ந்து வராத இடம்னு சொல்றாங்க. ஆனா போறது ஒரு 4 பேர் இறக்கிட்டு அன்னைக்கெல்லாம் ஒரு ஆள் இப்படி குண்டியில ஹெல்மெட்டை வச்சுக்கிட்டு போறேன். அப்படிலாம் போய்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இருந்தாலும் நன்றி நன்றி. சிறப்பான முறையிலே இங்கே காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கு முன்னாடி ஒருத்தியே நமது மேலக்கண்டமல் கிராமத்தார்கள் சென்றார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அதுக்கு அடுத்தபடியாக நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு. கூத்துல கோமாளி வந்தாச்சு. நாடகம் சிறப்பா இருக்கும். நீங்க மட்டும் விடிய வரைக்கும் இருந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு வந்தவங்களுக்கு வரவேற்பு என்ன செய்ய போற? என்ன வயிறு பண்ண வேலை பார்த்தியா? போதும் போதும், நல்லா இருக்கு. ஆமா, வந்தவங்களுக்கு வரவேற்பு எப்படி சொல்ல போறேன்னு பார்த்தா அப்படியா? ஆ சரி. ஏன்னா ஒரு 15 பாட்டு பாடுவேன், அதுல எந்த பாட்டு பாட நீங்க சொல்லுங்க இல்லையா? லேட்டஸ்டா படிக்கிறோமா மச்சான்? ஆ லேட்டஸ்டா. ஆ அந்த பாட்டு மாத்திட்டே. புதுப்பட்டி. அந்த புதுப்பட்டியில பாடின பாட்டை படி.
ஆ ஆ ஆ right, okay.
Hello hello மாமா மாமா சார்பு கை சார்பு கை. Hello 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 Lali Lali Lali.